வணக்கம். உலகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, வர்த்தகம் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, விமான சேவைகள் முடக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். முக்கியமாக இந்தியாவில் 200 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. என்ன காரணம்னு பார்ப்போம். மைக்ரோசாஃப்ட் தொழில்நுட்ப பிரச்சனையால் இந்தியாவில் IndiGo, SpiceJet, Akasa Air, Vistara, Air India நிறுவனங்களின் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இண்டிகோவின் 192 விமான சேவைகள் உட்பட நாடு முழுவதுமே ஒரு நாள் முன்னாடி 200 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதனால் டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா, ஹைதராபாத் போன்ற பல்வேறு விமான நிலையங்களில் பயணிகள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கரெக்டான நேரத்துக்கு அவங்க ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க. விமானம் போகாதனால ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்கு, மீட்டிங்க்கு போக வேண்டியவங்க போகாமல் இருந்திருப்பாங்க. இதனால் மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க. சில பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பாங்க, அது கூட போக முடியாமல் இருந்திருக்காங்க. மக்களுடைய கஷ்டம் அதிகமாக தான் இருந்திருக்கு. டெல்லி விமான நிலையத்தில் டிஜிட்டல் பலகைகள் வந்து ஆக்டிவேட்டில் இல்லை. விமானத்தோட வருகை, புறப்படுறது, இந்த விவரங்கள்லாம் பலகைகளில் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே இந்த போர்டிங் பாஸ் கையெழுத்து பிரதியாக வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா, மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் சொல்லும்போது அவர் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னா, மைக்ரோசாஃப்டுடன் தொடர்புல தான் இருக்கும், பிரச்சனைகள் சீக்கிரம் காரணம் கண்டறியப்பட்டிருக்கு, அந்த பிரச்சனை விரைவிலே சரி செய்யப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஆனாலும் இந்த தொழில்நுட்ப பிரச்சனை உலகம் முழுவதுமே நிறைய வர்த்தகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் விமான சேவைகள் முடக்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய அலுவலகங்களில் ஸ்தம்பிச்சிருக்கு. அமெரிக்காவை சேர்ந்த க்ரௌட் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற நிறுவனம் பல்வேறு முன்னணியில் உள்ள மென்பொருள் நிறுவனங்களுக்கு சைபர் பாதுகாப்பு சேவை வழங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மைக்ரோசாஃப்ட், கூகுள் உட்பட 23,000க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இதோட வாடிக்கையாளராகவே இருக்காங்க. இந்த க்ரௌட் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற நிறுவனம் தனது கஸ்டமர்ஸை சைபர் பாதுகாப்பை உறுதி செய்ய அப்பப்போது பால்கன் சென்சார் அப்படிங்கிற சாஃப்ட்வேரை மேம்படுத்துறது வழக்கமாக இருந்திருக்கு. அந்த வகையில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட சைபர் பாதுகாப்பை உறுதி செய்ய க்ரௌட் ஸ்ட்ரைக்கின் பால்கன் சென்சார் சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் செய்யப்பட்டிருக்கு. இதில் எதிர்பாராத விதமாக ஒரு தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டு மைக்ரோசாஃப்டோட சர்வர் வந்து திடீர்னு முடங்கிருக்கு. இதனால் உலகம் முழுவதுமே இந்த மைக்ரோசாஃப்ட் வந்து ஸ்ட்ரக்காகி இருந்ததுனால நிறைய விஷயங்கள் பாதிப்புள்ளாயிருக்கு. பல்லாயிரக்கணக்கான நிறுவனங்கள், தனிநபர்கள் பயன்படுத்தக்கூடிய மைக்ரோசாஃப்ட் கம்ப்யூட்டர், மடிக்கணினி, லேப்டாப்பு, நீலத்திரையில் வந்துட்டு கணினி வந்து ரொம்பவும் செயலிழந்திருக்கு. இப்படி தான் வந்து மக்கள் அவதிப்பட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை காரணமாக America, Britain, France, Germany, India, Japan, Singapore, Malaysia, New Zealand உட்பட வேர்ல்டு லெவல் ஃபுல்லாகவே தொழில்நுட்ப சேவைகள் முடங்கியிருக்கு. குறிப்பாக விமானம், ரயில், பேங்க், ஷேர் மார்க்கெட், ஊடக சேவைகள் ரொம்பவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அலுவலகங்கள் ரொம்பவே அப்படியே நிறுத்திட்டாங்க, எந்த பணிகளும் செய்ய முடியல. இந்திய பங்கு சந்தை நிறுவனங்களான நுவாமா உள்ளிட்ட நிறுவனங்களோட செயல்பாடுகள் ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட நிதி சேவையில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் 10 வங்கிகளோட சேவைகளை சிறிய அளவு பாதிப்பு ஏற்பட்டு அதை உடனே சரி செஞ்சுருக்காங்க அப்படின்னு ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்கு. இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் தொழில்நுட்ப பிரச்சனைக்கு முன்னுரிமை அளித்து தீர்வு காண முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், மைக்ரோசாஃப்ட் 365 சேவையை மீட்டெடுக்க முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. க்ரௌட் ஸ்ட்ரைக் அந்த நிறுவன தலைமை செயல் அதிகாரி ஜார்ஜ் சொல்லும்போது, சர்வதேச அளவில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சனைக்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம், இந்த நிறுவனங்கள் பொதுமக்கள்கிட்ட பயங்கரமாக மன்னிப்பு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இது குறித்து சர்வதேச சைபர் பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2017 மே மாதம் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட விண்டோஸ் சாஃப்ட்வேர் மீது வண்ணாக்கிரை அப்படிங்கிற வைரஸ் தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்போது 150க்கும் மேற்பட்ட நாடுகளில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்ஸ்லாம் செயலிழந்துருச்சு. தொழில்நுட்ப சேவைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி மீண்டும் இதே போன்ற சூழல் உருவாகியிருக்கு. இந்த முறை பாதிப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படிங்கிறதே தெரியல. மொத்தத்தில் சாஃப்ட்வேர்லாம் ரொம்பவே சுலவாயிருக்கு. இந்த மைக்ரோசாஃப்ட் தொழில்நுட்ப பிரச்சனையால் வேர்ல்டே ஃபுல்லாக ஸ்தம்பிச்ச நிலையில் இருக்குது. ரஷ்யா, சீனாவில் ஆனால் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு அந்த நாட்டு அதிகாரிகள் சொல்கிறாங்க. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் பிஸ்னஸ் அந்த பிளேசஸ்லாம், டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் எல்லாமே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நாடுகளில் ஏடிஎம் சேவைகளும் முடக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளோட ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால அறுவை சிகிச்சைகள் வந்து எல்லாமே ரத்து செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்காவோட அவசர உதவி எண் 911 சேவையும் பாதிக்கப்பட்டிருக்கு. அது வந்து நேற்றுக்கு பயன்படுத்த முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அதிபர் மாளிகையிலேருந்து செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மைக்ரோசாஃப்ட் தொழில்நுட்ப கோளாறு பிரச்சனை குறித்து தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்க தொழிலதிபர் எலன் மஸ்க் அந்த சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலக வரலாற்றில் இது மிகப்பெரிய ஒரு தகவல் தொழில்நுட்ப தோல்வி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அமெரிக்காவில் 512, ஜெர்மனியில் 92, கனடாவில் 21, இத்தாலியில் 45 என உலகம் முழுவதுமே 1400 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு.
3000க்கும் மேற்பட்ட விமானங்கள் லேட்டாக தரைய இயக்கப்பட்டிருக்கு. சர்வதேச விமான சேவைகள் நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களது நிர்வாகத்துக்கு Microsoft Azure, Dynamics 360, Power Apps இந்த சேவைகளை நாங்கள் பயன்படுத்திட்டு வர்றோம். இதெல்லாம் முடங்கியதால் எங்களது விமான சேவைகளை நாங்கள் ரத்து செய்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது நம்மளுடைய உலகம் முழுவதும் டிஜிட்டல் வேர்ல்டு, கம்ப்யூட்டரைஸ்டு உலகம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் நமக்கு இப்போ இருக்குது. இந்த நிலையிலிருந்து நம்ம எப்படி சீக்கிரமாக விடுவித்து நார்மலான ஒரு ஸ்டேஜுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. லாஸ்ட் ஜனவரி மாதம் ரஷ்யா ஆதரவு பெற்ற நொபிலியோ அப்படிங்கிற ஒரு குழு வந்து அமெரிக்க அரசோட டிஜிட்டல் உட்கட்டமைப்புகளை குறிவச்சு சைபர் தாக்குதல் நடத்துச்சு. அதே போல் மார்ச் மாதமும் அந்த குழு வந்து அமெரிக்க அரசோட ரகசிய தகவல்களை திருடுறதுக்கு முயற்சி செஞ்சது. அப்போது மைக்ரோசாஃப்டின் மென்பொருள்களில் வைரஸ்களை செலுத்தி சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் அதை உறுதி செஞ்சது. கடந்த மார்ச் மாதம் வெளியிட்ட அறிக்கையில் எங்களது சாஃப்ட்வேரில் வைரஸை செலுத்தி தகவல்களை திருட முயற்சி மேற்கொள்ளப்பட்டது, அதை வெற்றிகரமாக முறியடித்தோம் அப்படின்னு தெரிவித்தாங்க. ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களை சமாளிக்க மைக்ரோசாஃப்ட் மென்பொருள்களை சைபர் பாதுகாப்பை மேம்படுத்த க்ரௌட் ஸ்ட்ரைக் நிறுவனம் தனது மென்பொருளை அப்டேட் செய்து இருக்குது. இதில் பிரச்சனை ஏற்பட்டு தான் தற்போது ஒட்டுமொத்த வேர்ல்டு லெவலில் தொழில்நுட்ப சேவைகள் வர்த்தகம் இப்போது முடங்கியிருக்கு. ஆனால் க்ரௌட் ஸ்ட்ரைக் நிறுவனம் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது சைபர் தாக்குதல் அல்ல, எங்களோட சாஃப்ட்வேரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறில் மைக்ரோசாஃப்ட் சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். இந்த விளக்கத்தை சர்வதேச தொழில்நுட்ப நிபுணர்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளலை. ரஷ்யாவோட நொபிலியம் குழு இந்த முறையும் சைபர் தாக்குதல் நடத்தியிருக்க அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தோம்னா வேர்ல்டு லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கு 8 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கதா சொல்லப்படுது. வேர்ல்டு லெவலில் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை விரைவில் சரி செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். அப்படின்னா தான் நம்மளுடைய ரெகுலரான லைஃப்பை நம்ம வர முடியும். மக்கள் அனைவரோட ஒரு ரெகுலரான லைஃபுக்கு நார்மலாக அவங்க போகணுன்னா இந்த தொழில்நுட்ப கோளாறுகள் சரி செய்யப்படணும். பார்ப்போம். இதை பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.